ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் ரோபூ மழலை கதைகள். இந்த புத்தகத்தை எழுதினவங்க விழியன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். சிறார் கதைகள் தொகுப்பான இந்த நூலில் மொத்தம் பதிமூன்று கதைகள் இருக்குது. அதிலிருந்து தினம் ஒரு கதையாக நம்ம பார்க்கலாம். ஆறு விதை. அம்மா, இங்கே வச்சிருந்த கவரை காணோம். வதனிக்கு செஞ்சு வச்ச கிஃப்ட்டுமா அது? மதினி கத்தி கொண்டு இருந்தாள். அவ அவளோட தோழிக்கு செஞ்சு வச்சிருந்த பரிசு பொருளை காணலை. மேஜை மேலே தான் வச்சிருந்தா. அம்மா அங்கே தான் இருக்கும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கிடைக்கல. வெள்ளை கலர் கவரா அப்படின்னு அரை மணி நேரத்துக்கு பிறகு அம்மா கேட்டாங்க. ஆமா என்றாள் மதினி. ஐயோ, அதை குப்பை தொட்டியில போட்டுட்டேன்னு நினைக்கிறேன். கீழே இருந்தனால தேவையில்லைன்னு நினச்சேன் அப்படின்னு சொன்னாங்க அம்மா. குப்பை தொட்டியை நோக்கி ஓடி போனா மதினி. காலியாக இருந்துச்சு. ஆமாம், காலையிலேயே எடுத்துட்டு போயிருப்பாரு முத்து அங்கிள். முத்து அங்கிள் தினமும் இவங்க வீட்டில் வந்து குப்பையை எடுத்துட்டு போவாங்க. ரெண்டாவது மாடியில் இருக்கும் மதினி வீட்டுக்கு வந்து குப்பைகளை எடுத்து செல்வார். அரசு வேலைதான். கீழே வரும்போது ஒரு நீண்ட விசில் சத்தம் வரும். அவருக்கு ஃபோன் போடுங்க, என் வெள்ளை கவர் இருக்கான்னு பார்க்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னா மதினி. அது எப்படி அவ்வளோ குப்பையில் உன்னோட கவர் கிடைக்கும்? அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அம்மா. இல்லை, நீங்கள் ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு மதினி திரும்பவும் சொன்னா. ஹலோ முத்து, இங்கே ஒரு பிரச்சனைப்பா. குப்பை கூட மதினியோட ஒரு கவரும் வந்துருச்சான். ஓ சரி, ஓகே. குப்பை வண்டியிலேருந்து ஒரு லாரியில் போட்டுடுவாங்களாம். அந்த லாரியும் அங்கேருந்து போயிடுச்சுன்னு முத்து சொன்னார். ஆனாலும் மதினி விடலை. ஃபோன்லலாம் முத்துவை கூப்பிடுற பழக்கம் அந்த மழை காலத்துக்கு அப்புறம் தான். அவரோட வீடு மழை நீரில் மூழ்கிடுச்சு. இவங்க வீட்டு மொட்டை மாடியில் தான் மூணு நாட்களாக தங்கியிருந்தார். நைட்டு மட்டும் மொட்டை மாடியில் தூங்கினார். சில சமயம் மதினி வீட்டில் சாப்பாடு சாப்பிடுவார். நல்ல வேளை அவரோட மனைவி அப்போ ஊருக்கு போயிருந்தாங்க. ஆந்திராவிலேருந்து வந்தாலும் நல்லா தமிழ் பேசுவாங்க. ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வாங்க முத்து அங்கிள்னு கூப்பிட்டா மதினி. என்னப்பா, ஏதாச்சும் பணம் இல்லை நகை இருந்துச்சா அந்த கவர்லன்னு கேட்டுக்கிட்டே வீட்டுக்கு வந்தார். இல்லை முத்து, மதினி அவளோட தோழிக்கு வரைஞ்ச ஓவியமும் சின்ன பரிசு பொருளும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க அம்மா. அந்த லாரி எங்கே இருந்தாலும் போய் பார்க்கலாமாமா என்றாள் மதினி. சரி வா, என் வண்டியில் போய் காட்டுறேன், கிடைச்சா அதிர்ஷ்டம் என்றார். மாடியிலிருந்து இறங்கும்போது வதினியை பார்த்தா. அவளும் கூட வரேன்னு சொல்லி மூணு பேருமா சேர்ந்து பைக்கில் ஏறி லாரியை தேடிட்டு போனாங்க. மூணு பேர்லாம் வண்டியில் போகிறது தப்புமா, நீங்கள் குட்டி பசங்க, அதனால ஓகேன்னு சொன்னார். லாரியும் அங்கேருந்து போயிடுச்சு. தினமும் ரெண்டு லோடு அடிக்குமா. ஊருக்கு வெளியே இருக்கிற குப்பை கிடங்குல எல்லா குப்பையும் கொட்டுவாங்க.
அங்கே போய் பார்க்கலான்னு மதினி சொன்னதுனால வண்டியை குப்பை கிடங்கு பக்கமாக திருப்பினார். அதை நெருங்கும் போதே வாடை ரொம்ப பயங்கரமாக வந்துச்சு. பயங்கர வாடை, மலை போல் குப்பை குவிஞ்சிருந்துச்சு. போயிடலான்னு குழந்தைங்க சொல்லவே வண்டியை திருப்பி கொஞ்ச தூரம் தள்ளி இருந்த டீ கடையில் நிறுத்தினார். மூக்கை பிடிச்சபடியே, இவ்வளவு குப்பையா என்றாள் வதனி. ஆமாம், தினமும் ஆயிரம் டன்னுக்கு மேலே குப்பை வருது. இங்கே லட்சம் டன் குப்பை இருக்கும். நாங்கள் குப்பை வீட்டில் இருந்து எடுத்து வந்து முடிஞ்ச அளவுக்கு மக்கிற குப்பை மக்காத குப்பைன்னு பிரித்து லாரியில் ஏற்றுவோம். அந்த லாரி இங்கே வந்து அந்த குப்பைகளை கொட்டும். இதை ஏதாச்சும் செய்யணும். வருஷ கணக்காக அப்படியே இருக்குது. குப்பைக்கு நடுவில் பிளாஸ்டிக் பொருட்கள் இருக்கிறனால இது மக்கவும் செய்யாது. அப்படியே மலை மாதிரி குவிஞ்சு இருக்கும். முத்துவோட ஃபோன் அடிச்சுது. ஓ அப்படியா, ஒரு கால் மணி நேரத்தில் வரேன்னு அழைப்பை துண்டித்தார். பசங்களா, ஒரு வேலை வந்துடுச்சு, வேகமாக வீட்டுக்கு போகலாம் வாங்க அப்படின்னு சொன்னார். வீட்டு பக்கத்தில் போகும்போது தான் மதனியோட அம்மா வழியில் வந்தாங்க. என்னம்மா கவர் கிடச்சிதா? மூணு பேரும் சிரிச்சாங்க. அக்கா அதெல்லாம் கிடைக்காது, வீட்டில் மனைவிக்கு வலி வந்துடுச்சான், நான் அவசரமாக ஆஸ்பத்திரிக்கு போகணும், பசங்களை இங்கே இறக்கி விடவா? சரி சரி நீங்கள் போங்க, இதோ கடைக்கு தான் போகிறேன், கையில் எதுவும் பையிலையே, கடையில் கவர் தருவாங்க. தன்னோட பைக் கவருக்குள்ளே இருந்து ஒரு துணிப்பையை எடுத்து, இந்தாங்கக்கா பொருளெல்லாம் இதில் வாங்குங்க, பிளாஸ்டிக் கவர் வேணாமே, பையன் நாளைக்கு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்புனாரு. இன்னைக்கு என்ன பாடம் கற்றுக்கிட்டீங்க பசங்களா? கவரை பத்திரமா வைக்கணும், புரிஞ்சுதா? ரெண்டு பேரும் பதில் சொல்லலை. ஆனால் ரெண்டு பேரும் வேறு வேறு மாதிரி அவங்களோட டைரியில் எழுதியிருந்தாங்க. வதனி டைரியில் என்ன எழுதியிருந்தா தெரியுமா? முத்து மாமாக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும்னு. மதினி, ஏன் இவ்வளோ குப்பை? நாம் குப்பையை குறைக்க முடியுமா? பெருசாயிட்டு எப்படி இந்த குப்பையெல்லாம் திரும்ப பயன்படுத்தலான்னு கண்டுபிடிக்கணும். இப்போதைக்கு குறைஞ்ச பிளாஸ்டிக்கை மட்டுமே பயன்படுத்துவேன். நாமளும் இந்த பிளாஸ்டிக் பயன்படுத்துகிறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணுன்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த தொகுப்பில் வர மீதி கதைகளை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.